அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு வெளியான அறிவிப்பு. அரசியல் தலையீடு 333 ஊழியர்கள் குறித்து எடுக்கப்பட்டுள்ள அதிரடி முடிவு. பொருளாதார மீட்சி வேண்டுமானால் அதானியுடன் செயற்பட வேண்டும், ரணிலின் அறிவுரை. தேசபந்துவிற்கு எதிரான பிரேரணை குறித்து வெளியான தகவல். நாட்டில் நிலவும் தேங்காய் தட்டுப்பாடு, அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. பிரித்தானியாவின் நடவடிக்கைக்கு கொந்தளிக்கும் சிங்கள அரசியல்வாதி. நடுவானில் கடவுச்சீட்டை மறந்த விமானி, பின்னர் நடந்த சம்பவம். கனடாவில் இந்திய வம்சாவளி பெண் மீது கடும் தாக்குதல். தென்கொரியா காட்டு தீயால் 15,000 ஹெக்டேயர் நிலப்பரப்பு தீக்கிரை. 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளுக்கு இணங்க அரசு ஊழியர்களுக்கான சம்பள திருத்தங்கள் அடங்கிய சுற்றறிக்கை வெளியாகியுள்ளது. இந்த சுற்றறிக்கை நேற்றைய தினம் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் எஸ். ஆலோக பண்டாரவினால் கையொப்பமிடப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த சுற்றறிக்கை அமைச்சர்களின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் புதிய சம்பள அளவு திட்டத்திற்குள் கீழே குறிப்பிடப்படும் கொடுப்பனவுகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. 2019 4/22 திகதி அரசாங்க நிர்வாக சுற்றறிக்கை 9/2019 அமைய செயற்படுத்தப்படும். ரூபாய் 2500 மாதாந்த இடைக்கால கொடுப்பனவு. 2022 1/13 திகதி அரசாங்க நிர்வாக சுற்றறிக்கை 3/2022 அமைய செயல்படுத்தப்படும். ரூபாய் 5000 மாதாந்த கொடுப்பனவு. மேலும் சம்பளத்தின் நிகர அதிகரிப்பின் மாதாந்த உரித்தாகும் தொகை மற்றும் மாதாந்தம் செலுத்தப்படாத தொகையின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள நிரலில் காட்டப்பட்டுள்ளது. அரசியல் தலையீடு காரணமாக முன்னர் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டிருந்த ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை மீண்டும் பணியமர்த்த இலங்கை போக்குவரத்து சபை முடிவு செய்துள்ளதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குமார குணசேன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பல்வேறு பணிகளில் ஈடுபட்டிருந்த ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை மீண்டும் பணியமர்த்த இலங்கை போக்குவரத்து சபை முடிவு செய்துள்ளது. இந்த முடிவு இன்று முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. அரசியல் நியமனங்கள் காரணமாக இலங்கை போக்குவரத்து சபையின் 333 பேருந்து ஓட்டுநர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த அரசியல் தலையீடு காரணமாக இலங்கை போக்குவரத்து சபையின் சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் தொடர்பில்லாத பல்வேறு கடமைகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். ஓட்டுநர்கள் தங்கள் உடல் தகுதியை உறுதி செய்வதற்காக தொடர்புடைய மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவதுடன் அவர்களின் முடிவுகளின் அடிப்படையில் அவர்கள் தங்கள் ஓட்டுநர் பணிகளுக்கு மீண்டும் நியமிக்கப்படுவார்கள் என கூறியுள்ளார்.
இலங்கை பொருளாதார மீட்சி மற்றும் வளர்ச்சியை அனுபவிக்க வேண்டுமானால் அதானி குழுமம் மற்றும் பிற முதலீட்டாளர்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன எழுதிய அர்த்திகேயே பஞ்சாவுதியா புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய விக்ரமசிங்க, இலங்கை குறிப்பாக இந்திய முதலீட்டாளர்களை ஈர்க்க வேண்டும் மற்றும் அழைக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதானியுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் போது தமது அரசாங்கம் பல்வேறு வகையான மின்சார கொள்முதல் விலைகளை அறிமுகப்படுத்தியது. கொள்முதல் விலை அமெரிக்க சென்ட் 2 முதல் 8 வரை இருந்தது. எனினும் தற்போதைய அரசாங்கம் இந்த வரம்பை தாண்டி சென்றுள்ளது என்று ரணில் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்நிலையில் பொருளாதாரத்தின் வளர்ச்சியை அடைய விரும்பினால் இந்த முதலீட்டாளர்களை பாதுகாக்க வேண்டும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையிலிருந்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை வாங்குவதில் ஆர்வம் இருப்பதால் இலங்கைக்கு சிறந்த வாய்ப்பு உள்ளது. இந்த விடயத்தில் வெளிநாடுகளிலிருந்து எரிசக்தியை பெற்ற இந்தியா, சீனா போன்ற நாடுகளை இலங்கை பின்பற்ற வேண்டும். அதே நேரம் இந்த நாட்டில் மூலதனமும் தொழில்நுட்பமும் இல்லாததால் வெளியிலிருந்து எரிசக்தியை பெறுவதை தவிர இலங்கைக்கு வேறு வழியில்லை என்றும் ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பில் சபாநாயகரிடம் முன்வைக்கப்பட்டுள்ள பிரேரணை இன்றைய தினம் நாடாளுமன்ற ஒழுங்கு புத்தகத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளது. குறித்த பிரேரணையை ஆளுங்கட்சியின் பிரதி அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய குழுவினர் நேற்றைய தினம் சபாநாயகரிடம் கையளித்துள்ளனர். தேசபந்து தென்னக்கோன் 2002ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க அதிகாரிகளை நீக்குதல் சட்டத்தின் 2 சரத்துக்களை மீறியுள்ளதாக அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற மனித கொலைக்கான சூழ்ச்சியை மேற்கொண்ட குற்றச்சாட்டின் கீழ் நீதிமன்றில் சரணடைந்ததன் பின்னர் தேசபந்து தென்னக்கோன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து ஒருவரை விலக்குவதற்காக 2002ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க அலுவலர்களை நீக்கும் சட்டத்தின் கீழ் 8 காரணங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் 2 காரணங்களை மேற்கோள் காட்டி காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை அந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணையை தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையளித்துள்ளனர். இதேவேளை 115 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பத்துடன் இந்த பிரேரணை சபாநாயகரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கு தமது ஆதரவை வழங்குவதாக பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. தென்னை விவசாயிகளுக்கு இந்த மாதத்தின் கடைசி வாரத்தில் 50 கிலோகிராம் உரப்பொதியை வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக அரசு தரப்பு அறிவித்துள்ளது. அத்துடன் இதன் விலை சந்தையில் 9,000 ரூபாய், சலுகை விலையில் 4,000 ரூபாய் என்றும் அறிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் 5 ஏக்கருக்கும் குறைவானது முதல் கால் ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவு கொண்ட தென்னை மரங்கள் 3,50,000 ஏக்கர் பரப்பளவில் இருப்பதாக தகவல் இருப்பதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் ஏராளமான தென்னை விவசாயிகள் பயனடைவார்கள். உரத்தை பயன்படுத்தி நாட்டின் தேங்காய் தேவையை பூர்த்தி செய்வதன் இதன் நோக்கம் என்றும் இந்த உரத்தை பயன்படுத்துவதன் 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு அறுவடை அதிகரிக்கும் என்றும் அந்த இலக்கு அடையப்படும். ரஷ்யாவிலிருந்து நன்கொடையாக பெறப்பட்ட MOP உர நிறுவனம் தற்போது 27,500 மெட்ரிக் டன் MOP உரத்தை எப்சம் உப்பு மற்றும் யூரியாவுடன் கலந்து தேங்காய்களுக்கு 56,700 மெட்ரிக் டன் சிறப்பு உரத்தை தயாரித்து வருகிறது. தென்னை விவசாயிகளுக்கு மானிய விலையில் AMP வழங்குதல், தேங்காய் உரத்தை வழங்குவதற்கான இருதரப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேற்று மாநில உர நிறுவனத்தில் கையெழுத்தானது. இந்த இருதரப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மாநில உர கம்பெனி லிமிடெட் மற்றும் தேங்காய் சாகுபடி வாரியம் இடையே கையெழுத்தானது. இந்த தென்னை உரத்துக்காக தயாரிக்கப்பட்ட உரப்பொதியும் அமைச்சரிடம் வழங்கப்பட்டது. தென்னை உர மானியத்தை பெறுவதற்காக தென்னை விவசாயிகள் அதை பெற்று பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் சான்றளித்து அந்த பகுதியில் உள்ள தொடர்புடைய அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு சமர்ப்பிக்குமாறு பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். இராணுவ வீரர்களை போர்க்குற்றவாளியாக கண்டறிய பிரித்தானியா நடத்திய விசாரணை குறித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் பிவித்துருஹெல உரிமையர் கட்சியின் தலைவருமான உதய கம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார். சவேந்திர சில்வா, வசந்த கர்ணாகொட, ஜகத் ஜெயசூரிய உள்ளிட்டவர்களுக்கு தடை விதித்த பிரித்தானியாவிடம் நாங்கள் 3 கேள்விகளை கேட்கின்றோம். குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்கப்படுவதற்கு முன்பு நமது ராணுவ வீரர்களுக்கு தங்களை தற்காத்துக் கொள்வதற்கான சுதந்திரமாக கருத்து வெளியிட வாய்ப்பு வழங்கப்பட்டதா? உலகளாவிய ரீதியிலுள்ள பயங்கரவாத தலைவர்களுக்கு பிரித்தானியா ஒரு புகலிடமாக மாறியுள்ளது. எனினும் பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வந்து ராணுவ வீரர்கள் எவ்வாறு குற்றவாளிகளாக மாறினர் என்பதை பிரித்தானியா உலகுக்கு விளக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவிலிருந்து சீனாவுக்கு பறப்பை மேற்கொண்ட விமானம் நடுவானில் பறந்தபோது கடவுச்சீட்டு கொண்டு வருவதை மறந்தது விமானிக்கு நினைவுக்கு வந்ததை அடுத்து அந்த விமானம் மீண்டும் அமெரிக்காவிலேயே தரையிறக்கப்பட்ட சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கடந்த 22ஆம் தேதி அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரிலிருந்து 257 பயணிகளுடன் யுனைடெட் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் சீனாவின் சாங்காய் நகருக்கு பறப்பை மேற்கொண்டது. விமானம் கிளம்ப 2 மணி நேரம் கடந்த நிலையில் கடவுச்சீட்டு கொண்டு வராததை விமானி உணர்ந்தார். இதுகுறித்து அவர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தார். இதனையடுத்து அந்த விமானம் மீண்டும் லாஸ் ஏஞ்சல் நகரில் தரையிறக்கப்பட்டது. இதனையடுத்து மாற்று விமானம் மூலம் பயணிகள் சாங்காய் நகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சம்பவம் குறித்து விசாரணை நடத்த விமான போக்குவரத்து அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். கனடாவின் கால்கரியில் உள்ள பரபரப்பான தொடருந்து நிலையம் ஒன்றில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த பெண்ணொருவர் கொடூரமாக தாக்கப்படும் காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது. இக்காணொலியில் குறித்த பெண் தாக்கப்படும் போது சுற்றியிருப்பவர்களை எவ்வித எதிர்வினையும் காண்பிக்காத நிலையில் இது இந்திய தரப்புகளில் பெரும் இனவாத கருத்துக்களை தூண்டிவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் தற்போது தொடர்புடைய காணொலியானது பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்து வருவதுடன் பரவலான சீற்றத்தையும் இனவெறி குற்றச்சாட்டுகளையும் எழுப்பியுள்ளது. தாக்குதல் நடத்திய நபர் பிரைடன் ஜோசப் ஜேம்ஸ் பிரெஞ்சு என அடையாளம் காணப்பட்ட அந்த நபர் அந்த பெண்ணின் ஆடையை பிடித்து மீண்டும் மீண்டும் குலுக்குவது அந்த காணொலியில் பதிவாகியுள்ளது.
பின்னர் அந்த நபர் பாதிக்கப்பட்ட பெண்ணின் தண்ணீர் போத்தலை எடுத்து அவர் முகத்தில் தண்ணீரை தெளித்ததுடன் சுவற்றின் மீது அவரை மோத வைத்துள்ளார். பின்னர் அங்கிருந்து அவர் தப்பி சென்றுள்ளார். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட அந்த பெண் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். பலர் இச்சம்பவத்தை நேரில் பார்த்தும் எவரும் உதவிக்கு முன் வரவில்லை. அத்துடன் சுமார் 30 நிமிடங்களில் தாக்குதலில் ஈடுபட்ட நபரையும் கைது செய்துள்ளதாக அந்நாட்டு போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வழிப்பறிக்க முயன்றதாக மட்டுமே தற்போது அந்த நபர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. இன ரீதியான தாக்குதல் நடந்துள்ளதா என்பது தொடர்பில் உரிய அமைப்பு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கொரியாவில் ஏற்பட்ட காட்டுத்தீயினால் சுமார் 15,000 ஹெக்டேயர் நிலப்பரப்பு தீக்கிரையாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தென்கொரியாவின் தென்கிழக்கு நகரமான உய்சோங்கில் ஏற்பட்ட காட்டுத்தீயானது பலத்த காற்று மற்றும் வறண்ட வானிலை காரணமாக கட்டுப்பாட்டை மீறி வேகமாக பரவுவதாக தென்கொரிய அரசாங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக குறித்த பகுதியில் காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் பணிகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த சில நாட்களில் பரவிய காட்டுத்தீயினால் 14,694 ஹெக்டேயர் நிலப்பரப்பு அழிவடைந்ததாகவும் 15 பேர் காயமடைந்ததுடன் 4 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 3300க்கும் மேற்பட்டோர் தங்களது இருப்பிடங்களில் இருந்து வெளியேறியுள்ளதாகவும் தென்கொரிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இன்றைய நிலவரப்படி குறித்த பகுதிகளில் 88% அளவு தீ கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குடியிருப்பு பகுதிகளுக்கு தீ பரவுவதை தடுப்பதற்காக அரசாங்கம் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும் எனவும் தென்கொரிய பதில் உள்துறை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.